எந்த தலைவரும் தன் தொண்டன் இப்படி இறக்கிறத விரும்ப மாட்டாங்கன்னு சொன்ன பிறகு நீங்கள் என்ன பழி வாங்குறீங்கன்னு விஜய் வெளியிட்ட அந்த வீடியோ தான் இந்த சூழலை அடுத்த கட்டத்துக்கு ஒரு நாராசமா எடுத்துட்டு போச்சே தவிர எல்லோருமே விஜய் மேல ஒரு பரிதாப பார்வை தான் பார்த்தாங்க. ஏன்னா அவரே கிளம்பும் போது நான் இத்தனை பேரை கொல்லணும்ட்டு போகல. நீங்கள் யாரை கொள்கை எதிரி என்று பிரகடனப்படுத்தினீர்களோ அந்த அமைப்பை சேர்ந்த அந்த அமைப்பின் அனுதாபியான குருமூர்த்தி எப்படி பார்த்தீங்கன்னு சொல்றீங்க. விஜய் இது வரைக்கும் வாயை திறந்து பேசவே இல்லை.
ஆனா குருமூர்த்தி இல்லைன்னு பதிவு போடுறாரு.
சொன்னது விஜய் வாயை திறந்து பேசலன்னு சொன்னேன். விஜய் என்ன செய்யணும்னு தான் நான் பேசிட்டேன்.
ஓகே.
குருமூர்த்தி மறுத்தார். மறுத்த பிறகு பிஜேபி வழக்கறிஞர் நிற்கிறான். நேற்று உச்சநீதிமன்றத்தில் ஆஜரான 2 பேரும் யாருன்னு உலகத்துக்கே தெரியும். தப்பே கிடையாது. எந்த கிளையண்ட் வந்தாலும் வாங்க உங்க கேஸை நான் அடுத்து நடத்துறேன்னு சொல்ற உரிமை அந்த தனித்த வழக்கறிஞருக்கு இருக்கு. அதுக்கு விஜய் பதில் சொல்லியிருக்கணும்ல. இதையெல்லாம் மனசுல வச்சு இப்போ ஒண்ணு காலம் கடந்துடலை. அரசியல் நிகழ்ச்சி 17ஆம் தேதி கரூருக்கு போக போறதா ஒரு தகவல் இருக்கு. போறதுக்கு முன்னாடி ஒரு அறிக்கையோ ட்விட்டரோ நடந்தது நடந்துடுச்சு. நானும் சில பாடங்களை கத்துக்கிட்டேன். அரசியல்லாம் என்னன்னு இன்னொரு சப்ஜெக்டை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு சாப்டரை கூடுதலாக படிச்சிருக்கேன். இந்த மக்கள் மீதான என்னுடைய அந்த அந்த பார்வை, அவர்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற என்னுடைய வேட்கை ஒரு துளி அளவு கூட குறையலை அப்படின்னு சொன்னாதான் சார் அவன் தலைவன். வாங்க சார், ராஜா வா ராஜா. தப்புன்னா தப்புன்னு சொல்றது தானே பத்திரிக்காரர் இருக்கிறான், மீடியா இருக்கு. சோழ மண்டலத்தில் தளபதி அப்படின்னு எல்லாருமே சொல்ல நீங்க எதிர்பார்க்கலாமா? அதை எதுக்கு சொல்றா? நம்மளை கவுக்கிற வேலைன்னு கொஞ்சமாவது உஷாரா சொந்த புத்தியை யோசிக்க வேண்டாமான்னு தான் சில பேர் சொல்றோம். உலகத்திலேயே உச்சபட்ச பாதுகாப்புக்குரிய அமெரிக்க ஜனாதிபதி வந்தா கூட இவ்வளவுலாம் கிடையாதுங்க. 1 கிலோமீட்டருக்கு ஒன்று இருக்கக்கூடாது, காற்று அசைய, மரங்கள் கிளை ஒன்று அசையக்கூடாதுன்னா என்ன சார்? நீங்க நக்கல் பண்ணி மசு மேல பேசுனீங்களே, என்ன கையை இதுக்கு மேலே உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல, இவ்வளோ நேரம் தான் பேசணும்னு சொல்லுவாங்க போல, மோடிக்கு இப்படி நிபந்தனை விதிக்க உங்களுக்கு இது இருக்கா, அமித்ஷா வந்து அப்படி செய்வீங்களாலாம் நக்கலா கேட்டீங்களே, நீங்க யார் சார்? அதனாலதான் சொன்னேன், அனுபவமிக்க தலைவர்கள் ஒரு கட்சிக்கு அவசியங்கிறத விஜயகாந்த் புரிஞ்ச மாதிரி விஜய் புரிஞ்சுக்கணும்னு சொன்னேன். விஜய்க்கு ஒரு எச்சரிக்கை தான். இதை நீங்க மௌனமா வேடிக்கை பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல ஒரு அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடி விஜயினுடைய நிர்வாகிகள், ரசிகர் மன்ற நிர்வாகிகள் ஆங்காங்கே உள்ளாட்சி தேர்தலில் சுயேட்சையா போட்டிட்டாங்க, ஜெயிக்கவும் செஞ்சாங்க. சில பேர் அதிமுக ஆதரிக்கிறதா சொன்னாங்க, சில பேர் திமுக ஆதரிக்கிறதா சொன்னாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் சரி, என்ன வேணாலும் நிலைப்பாடு எடுத்துங்க. என் ரசிகர்களுக்கு தெரியும் என்ன முடிவெடுக்கணும்லாம் ரஜினி சில நேரத்தை சொல்லுவாரு. விஜய் அதை மறைமுகமா சொன்னவர் தான். ரூமை போட்டே பேசிட்டாங்க. 6 மாசம் முன்னாடி எல்லாம் படாத பாடுபட்டுட்டாரு. ஒரு பிரம்மாண்டமான கட்சி, பிரமாதமான கட்சி வரப்போதெல்லாம் சொன்னது விஜயை வச்சுதான். அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஊழல் செஞ்சுட்டு உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்க பிஜேபியோட கூட்டணி வச்சீங்கன்னு மதுரை மாநாட்டில் போட்டு உடைச்சார். அப்படி தானே உடைத்த இந்த டார்ச் லைட்டை கமல் போட்டு உடைச்சிட்டு இன்னைக்கு அறிவாலயத்தில் நிக்கிற போது நக்கலுக்கு ஆளாகிறார்ல, இதை விட அதிக நக்கலுக்கு விஜய் ஆளாவார்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmathi property management. Contact 7667008999.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. நம்மோடு இன்று மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இந்த சிபிஐக்கு வந்து மாத்திருங்க, எங்களுக்கு எஸ்ஐடி மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற தரப்புல போயிருந்தாங்க. நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு மாற்றலை, ஆனால் பலவிதமான கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. தனி நீதிபதி தலைமையில் அவங்க எஸ்ஓபி கேட்டால் நீங்கள் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணீங்க, ஏன் மதுரை சர்க்கிளில் வர வேண்டியது சென்னையில் வந்து விசாரணை பண்ணீங்க, விஜய் அப்படிங்கிற தனி நபர் மீதான இவ்வளோ ஒப்பீனியன்ஸ் ஏன் கொடுத்தாங்க இப்படின்னு பல அடுக்கடுக்கான கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை?
நேற்று உச்சநீதிமன்றம் மெரிட் ஆஃப் the கேஸ்க்குள்ளே போகலை. லீகலாக டெக்னிக்கலாக சில கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஜூரிஸ்டிக்ஷன் கரூருக்கான ஜூரிஸ்டிக்ஷன் மதுரை பெஞ்சுங்கிற போது எதுக்காக சென்னை பெஞ்சு, பிரின்சிபல் பெஞ்ச் இப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு அதை எடுத்துக்கிற இன்னொரு வார்த்தையை எல்லாரும் கவனிக்கணும். பிரின்சிபல் பெஞ்ச் எடுக்கலாம், ஏன்னு எங்களுக்கு விளக்கி சொல்லுங்கன்னு சொல்றாரு.
Okay, what is the reason?
ஜட்ஜ்மெண்ட்டை reserve பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
மெயின் டைம் நீங்கள் அந்த இதை பிரமாண பத்திரமா தாக்கல் பண்ணுங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விளக்கத்தை சொல்லுங்க, அதன் அடிப்படையில் நாங்கள் தீர்ப்பளிக்கிறோம் தான் எங்கள் கருத்தை நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய முடிவை நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னாங்க.
ம்
பிரின்சிபல் பெஞ்சுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, எந்த சூழலில் இருக்குது, எந்த சூழலில் நான் அதை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு நீதிபதி செந்தில்குமாருடைய கருத்தோடு அவருடைய கருத்தையும் கேட்டுதான் உயர்நீதிமன்ற பதிவாளரோ அல்லது அவர்கள் சொல்லி தமிழ்நாடு அரசோ அந்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ண போகிறாங்க. அதை நீதிபதிகள் எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்துப்போம். மெரிட்டுக்குள்ளே போகலை, அரசியலை பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் லேட்டாக வந்ததுனால தான் அப்படிங்கிற மாதிரியோ மற்ற விஷயங்களை எதையுமே அரசியலை பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ மெரிட் ஆஃப் the கேஸுக்குள்ளே போகாமையே தீர்ப்பை சொல்ல போகிறாங்கன்னா, ஒன்று டோட்டலாக இதை மேலோட்டமாக பார்த்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதை சிபிஐக்கு கொடுத்துடலாம், இல்லை தெரிஞ்சோ தெரியாமலோ டெக்னிக்கலாவோ இல்லை இவங்க சொல்ல போகிற விளக்கத்தை ஏற்றிட்டு பிரின்சிபல் பெஞ்சுக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்டு அவங்க அமைச்சர் எஸ்ஐடி அப்படி கன்டினியூ பண்ணணும்னு சொல்கிறாங்களோ தெரியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் அது என்ன நடந்தாலும் அது இனிமேல் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தாது. ஏன்னா விஜயை குற்றவாளி ஆக்கணும் இல்லை ஆக்க விடக்கூடாது அப்படிங்கிறது கேள்வி இல்லை. இது மாதிரியான சம்பவங்கள் இனிமேல் நடக்காம இருக்க என்ன பண்ணணுங்கிறது அவருடைய ஃபைனல் வெர்டிக்டா இருக்கும். அது அருணா ஜெகதீசன் நீதிபதி அமை கொடுக்க போற ஃபைண்டிங்ஸ் ஆனாலும் சரி, அவர் கொடுக்க போற ரெக்கமெண்டேஷன் ஆனாலும், எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி மதிய அழகனை தூக்கில் போடுறதுக்கு அந்த வழக்கு நடக்குது, A1 அவர் தான். இல்லை, ஒரு அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வரணும். வழக்குல நம்ம பேரை சேர்க்கிறாங்க, நம்ம இனிமேல் எவ்வளவு கவனமா இருக்கணும்னு ஒரு பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு தான் நான் எடுத்துக்குவேன். இந்த மாதிரி கேஸ் எல்லாம் இந்த ஜென்மத்துல முடிவுக்கு வந்ததா நான் பார்க்கல.
மற்ற கட்சிகளுக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கும்.
அதே தாவேக்காவுக்கு கூட இன்னொரு இடம் அது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு தானே சார் எல்லாரும் நினைப்போம். ஸ்டாலினும் அதை தானே சொன்னாரு, எந்த தலைவரும் தன் தொண்டன் இப்படி இறக்கிறத விரும்ப மாட்டாங்கன்னு சொன்ன பிறகு நீங்கள் என்ன பழி வாங்குறீங்கன்னு விஜய் வெளியிட்ட அந்த வீடியோ தான் இந்த சூழலை அடுத்த கட்டத்துக்கு ஒரு நாராசமா எடுத்துட்டு போச்சே தவிர எல்லோருமே விஜய் மேல ஒரு பரிதாப பார்வை தான் பார்த்தாங்க.
விரும்ப மாட்டாங்க.
ஏன்னா அவரே கிளம்பும் போது நான் இத்தனை பேரை கொல்லணும்ட்டு போகல. இன்னும் சொல்ல போனா சார், பல கடுமையான விமர்சனங்களை வச்ச நானே என்ன சொன்னேன், நான் விமர்சனத்தை வச்ச நானே என்ன சொன்னேன்னா, விஜய்க்கு இது புதுசு, என்ன பண்றதுன்னு புரியல.
ஓகே ஓகே.
திருச்சி ஏர்போர்ட்ல சார் சார்னு கேட்கிறேன், அவருக்கு நின்று சொல்றதா இல்லையான்னு தெரியலங்கிற சூழல்ல புரிஞ்சுக்கிறேன். ஆனா ஒரு தலைவராக உருவெடுத்து விட்ட விஜய் அந்த தூரத்துல நின்றுகிட்டே நான் துக்கத்துல இருக்கிறேன், நான் போய் பேசுறேன்னு ஒரு வார்த்தை திரும்பி சொல்லியிருக்கணும் தான் நம்ம எதிர்பார்த்தோம்.
உண்மை.
அங்கேயே ஏன் இருக்கல, கரூர்லயே இருக்கல, திருச்சியிலேயே இருந்திருக்கலாமே தான் நம்ம ஒரு வார்த்தை வச்சோம். இப்படி இதை அரசியல் ரீதியாக ஒரு நடைமுறை ரீதியாக விஜய் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. சட்ட நடவடிக்கைகள்ல இனிமேல் பெருசா கவனிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா நான் ஏற்கனவே சுட்டி காட்டின மாதிரி ஒருத்தர்கிட்ட நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன ஒரு வார்த்தை, சம்பவம் நடக்குது, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்க்காம போய் நீதிபதி வீட்டு கதவை தட்டுறாங்க தவெக தரப்புல, இது அவசர வழக்கா எடுத்துக்கணும்னு சென்னையிலையும் போய் அப்பீல் பண்றாங்க, முறையிடுறாங்க. மதுரை பெஞ்சிலையும் போய் ஞாயிற்றுக்கிழமை அந்த ஜட்ஜு போர்ட்ஃபோலியோ ஜட்ஜை போய் பார்க்குறாங்க. ரெண்டுலையுமே எடுத்துக்கல. புதன்கிழமை லிஸ்ட் ஆகுது, வெள்ளிக்கிழமை விசாரிக்க போறாங்கன்னு பட்டியல் புதன்கிழமையே வந்துட்ட பிறகு, ஏன்னா விடுமுறை நாட்கள் இருந்ததுனால ரெண்டாம் முன்னாடி வந்துடுச்சு.
ஆமா ஆமா ஆமா.
சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு. அது பொறுப்பை தட்டி கழித்தாருன்னு அவங்களும் சொல்லலை. தலைமை நீதிபதியே ஒரு ஸ்பெஷல் பெஞ்ச் அமைச்சிருக்கலாமேன்னு கேட்குறாங்க. அது பிரின்சிபல் பெஞ்சோ இல்லை அதனுடைய கிளை பெஞ்சோ அதெல்லாம் இருக்கட்டும், அவரே ஒரு ஸ்பெஷல் பெஞ்சுன்னு ஆரம்பிச்சு இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி எங்கே வேணாலும் உட்காரலாம். அது அவருடைய ப்ரெராகேட்டிவ், அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அப்படின்னு அந்த குழப்பங்களுக்கெல்லாம் வேலையே இல்லைன்னு அவங்க தங்கள் மனசுல பட்டதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாமே டெக்னிக்கலா லீகலா அணுக வேண்டிய விஷயங்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, தவெக தொண்டர்களுக்கு என்ன தேவை, அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு என்ன தேவைன்னு தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு என்ன முதல் தேவைன்னா விஜய் தன்னுடைய கள்ள மௌனத்தை கலைக்கணும். ஏன் கள்ள மௌனம்னா, 2 வாரம் இருந்தீங்க அமைதியா, இது அந்த 2 வாரம் அமைதியில ஏதேதோ கேள்விப்படுறோம். குருமூர்த்தியை போய் பார்த்தேங்கிறாங்க. குருமூர்த்தி ஒன்றும் தீவிரவாதி கிடையாது, பயங்கரவாதி இல்லை.
நீங்கள் யாரை கொள்கை எதிரி என்று பிரகடனப்படுத்தினீர்களோ அந்த அமைப்பை சேர்ந்த அந்த அமைப்பின் அனுதாபியான குருமூர்த்தி போய் பார்த்தீங்கன்னு சொல்றீங்க. விஜய் இது வரைக்கும் வாயை திறந்து பேசவே இல்லை.
குருமூர்த்தி இல்லைன்னு பதிவு போடுறாரு.
சொன்னது விஜய் வாயை திறந்து பேசலன்னு சொன்னேன். விஜய் என்ன செய்யணும்னு தான் நான் பேசிட்டேன்.
ஓகே,
குருமூர்த்தி மறுத்தார். மறுத்த பிறகு பிஜேபி வழக்கறிஞர் நிற்கிறான். நேற்று உச்சநீதிமன்றத்தில் ஆஜரான 2 பேரும் யாருன்னு உலகத்துக்கே தெரியும். தப்பே கிடையாது. எந்த கிளையண்ட் வந்தாலும் வாங்க உங்க கேஸை அடுத்து நடத்துறேன்னு சொல்ற உரிமை அந்த தனித்த வழக்கறிஞருக்கு இருக்கு. ஆனால் அந்த பின்னணிகளை எல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தா அவர்கள் RSS இயக்கத்துக்கு நெருக்கமானவர்கள், பிஜேபி வழக்கறிஞர்கள், அவர்களால் ஆராதிக்கப்படுபவர்கள், அவர்களுக்காகவே பல வழக்குகளில் ஆஜரான ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா? இப்ப வில்சனோ என்ஆர் இளங்கோ போய் நின்னா, சார் சார் அவங்க RSS வழக்கில் ஆஜராயிருக்காங்க சார், அதை வழக்க வழக்கா பாருங்க சார், சட்டத்தை அப்படி சொல்லுவீங்களா?
இல்ல
ஒன்று இவங்களை கிழிச்சு தொங்க விடுவாங்க, இல்லாட்டி RSSல எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. ஏன் நமக்கு வேற வக்கீலே கிடைக்கலையான்னு கேட்பாங்க.
கண்டிப்பா
வில்சனுடைய இன்டெகிரிட்டியோ என்ஆர் இளங்கோனுடைய திறமையோ அதில் பேசு பொருளாக இருக்காது. மாறாக அவர்களை பற்றிய ஒரு ஒப்பீனியன் தான் இங்கே பேசு பொருளாக இருக்கும். அந்த ஒப்பீனியன் அடிப்படையில் தான் நான் இதையும் சொல்றேன். நேற்று ஆஜரான 2 பேரும் யார்? அப்ப விஜய்க்கு தெரிஞ்சுதான் நாங்கள், ஏன்னா பல பேர் அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க, சில பேர் ஒத்துக்கல. அப்ப நீங்க யார் உதவி பண்றாங்களோ இந்த நேரத்தில் மீண்டு வர்றதை நான் மறுக்கல. அப்ப எல்லாரும் மாதிரி தான் நீங்களா? ஸோ நீங்கள் கடைபிடித்த நியாயமான, நேற்று ஆதவர்ஜுனா ஏர்போர்ட்னு சொன்னது பார்த்தா 16 நாள் காரியம் வரைக்கும் நாங்கள் மௌனமாக இருக்கிறோம், நீங்கள் நல்லது. அந்த 16 நாள் நீங்கள் என்னவெல்லாம் பண்ணீங்கிறது மக்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. அதை வெளிப்படையாக முழுமையாக இல்லாவிட்டாலும் குறைஞ்சபட்ச வெளிப்படைத்தன்மையோடு விஜய் வாய் திறந்து பேச வேண்டிய நேரம் இருக்கு. ஏன்னா இரட்டை இலக்க வாக்குகளை அவர் பெறுவார். அப்புறம் இந்த கூட்டங்களை எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு வர இதெல்லாம் பார்த்தா 15% கூட தொடுவார்லாம் நம்ம போன்றவர்கள் பல பேர் சொல்றோம். விஜயை பிடிக்காதவங்க கூட வெளிப்படையா ஒத்துக்கிறாங்களோ இல்லை, தனிப்பட்ட முறையில் பேசுற போது அது அப்படி வரப்போற மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கிற மாதிரி, அவர்களுடைய நம்பிக்கைக்கு இவர் என்ன சொல்றது, ஒரு துரோகம் செய்யாத மாதிரி குறைஞ்சபட்ச வெளிப்படைத்தன்மை நான் தான் சொல்றேன்.
ஒத்துப்பாங்க.
அல்லது அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற மாதிரி தன்னுடைய பாதை எது என்பதை விஜய் சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. லீகல்லாம் மறந்துருங்க, நான் தான் சொன்னேன். கோர்ட்ல ஒன்றும் பெருசா சார் நாளைக்கு தீர்ப்பு வர்றபோது சிபிஐ விசாரிக்கட்டும், தாவேக்காவுடைய ஸ்டாண்ட் அது, அவங்க ஸ்டாண்டு ஜெயிக்குது.
ஆமா,
சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி செந்தில்குமார் அளித்த தீர்ப்பு முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. தாவேக்காவுக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும். அது உங்களுக்கு பெரிய வெற்றியா?
அவன் வெற்றியா ஏன் பாக்குறாங்கன்னா கடந்த 10 நாட்கள்ல தவெகவை மீடியா ட்ரையல்ல போட்டு முடிச்சுட்டாங்க, காலி பண்ணிட்டாங்க, அப்ப நமக்கு அது ஒரு வெற்றி தானேன்றாங்க.
ரைட்டு ரைட்டு சரி ரைட்டு ரைட். அப்போ அது ரெண்டு பேருக்கும் நிச்சயமா வெற்றி தான். அது உங்களுடைய வேலை அதோட முடிஞ்சா வெற்றி இல்லை இல்லை வெற்றி விழா கொண்டாட்டங்களை ஒன்றியம் தோறும் நடத்துவோமா?
இல்ல
கழக அடலையர்கள் மாவட்டந்தோறும் இந்த ஏற்பாடு செய்து மாவட்டத்திற்கு ஒரு இடத்திலாவது இந்த வெற்றி விழாவை கொண்டாட வேண்டும். அப்போ உங்களுடைய பொறுப்பு அவ்வளவுதானா? நீங்க எந்த தப்புமே செய்யலையா விஜய்? இனிமேல் நான் எப்படி நடந்துக்கன்னு ஒரு வீடியோ வெளியிடணும்னு கூட அந்த குறைஞ்சபட்ச தேவையை, குறைஞ்சபட்ச ஒரு அவசியமான காரியத்தை நீங்க செய்ய மாட்டீங்களா? அதை பத்தி சிந்திக்க கூட மாட்டீங்களா? இப்படியே வெற்றி விழா கொண்டாடிட்டே போவீங்களா?
சொல்லுங்க சார். அங்கே போய் என்ன சொன்னீங்க? மதியழகன் தான் பொறுப்புன்னீங்க, அது உங்களுக்கு வெற்றியா? வெளியில சதி நடந்துச்சுன்னு சொன்னீங்க. உள்ள போய் வாதத்தை ஆரம்பிக்கிற போதே ஹைகோர்ட்ல மதுரையிலையும் சரி உச்சநீதிமன்றத்திலையும் சரி நடந்தது விபத்து தான், அதை நான் ஏத்துக்கிறோம். யார் வக்கீல் சொல்றா?
தவெக தரப்பு.
தவெக வக்கீல் சொல்றார். அப்ப வெளியில சதின்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு?
இல்ல பொதுமக்கள் மத்தியில அவர்
கத்தி எடுத்து குத்துனாங்கன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு சொல்லுங்க சார். அப்ப எல்லா அரசியல்வாதிகள் மாதிரி தான் நீங்களா? இல்ல சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டில் சட்டப்படி சில ஸ்டாண்டை நான் எடுக்க வேண்டியிருந்துச்சு. அப்படி பார்த்தா அந்த 41 பேருமே இங்கிருந்து இந்த நிகழ்ச்சியில் நெரிசலில் சிக்கியவர்கள் தானானே நாங்கள் எப்படி நம்புறதுன்னு அறிவழகன் கேட்டார் தவெக வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில்.
எஸ் கேட்டாரு.
அதுக்கு விஜய் பதில் சொல்லியிருக்கணும்ல. இதையெல்லாம் மனசுல வச்சு இப்போ ஒன்றும் காலம் கடந்துடலை. அரசியல் நிகழ்ச்சி 17ஆம் தேதி கரூருக்கு போக போறதா ஒரு தகவல் இருக்கு. போறதுக்கு முன்னாடி ஒரு அறிக்கையோ ட்விட்டரோ நடந்தது நடந்துடுச்சு, நானும் சில பாடங்களை கற்றுக்கிட்டேன், அரசியல்லாம் என்னான்னு இன்னொரு சப்ஜெக்டை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இன்னொரு சாப்டரை கூடுதலாக படிச்சிருக்கேன், இந்த மக்கள் மீதான என்னுடைய அந்த அந்த பார்வை, அவர்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற என்னுடைய வேட்கை ஒரு துளி அளவு கூட குறையலை அப்படின்னு சொன்னாதான் சார் அவன் தலைவன். புரியுதுங்களா?
உண்மை.
இது எதுவுமே நான் செய்ய மாட்டேன், நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம், திமுக முகத்திரையை கிழிச்சிட்டோம்னா காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்குன்னு யாரு மறுத்தா? அவங்க இரக்கமே இல்லாம இனிமேல் இந்த மாதிரி இடத்துல அனுமதியே கிடையாதுங்கிறது இனிமேல் அவங்களும் உறுதியா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சவுக்கடி தான் அது. உயர்நீதிமன்றம் நான் கொஞ்சிச்சா அவங்களுக்கு தான் தலையில குட்டு வச்சாங்க ரெண்டு பேருமே. ஏற்கனவே நடு ரோட்டில் இப்படி பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கே ரூல், அதை ஏன் மதிக்கலன்னு மதுரை பெஞ்சு கேட்டது. ஏன் நீங்க எஃப்ஐஆர் போட்டுட்டு கம்முன்னு இருந்தீங்கன்னு சென்னை பெஞ்சிலையும் கேட்டாங்க, தனி நீதிபதி கேட்டார். ஸோ காவல்துறை யாரும் கொஞ்சல, அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு, கமிஷனும் இருக்கு, ஒமிஷனும் இருக்கு. அப்போ அதை அவங்க அனுபவிக்க போறாங்க. விஜய்க்கு பொறுப்பு இல்லையான்னு தான் நம்ம கேட்க வரோம். இது நடந்ததை நடந்ததா எடுத்துட்டு அடுத்த கட்டத்துக்கு குறைஞ்சபட்ச வெளிப்படைத்தன்மையோடும் அதிகபட்ச நேர்மையோடும் விஜய் பயணிக்க வேண்டியது அவசியங்கிறத முதல்ல அவர் உணரணும்.
இல்ல இப்போ விஜய் அவர்கள் இந்த அனுமதி கேட்டதையும் வந்து இப்போ பல சிக்கல்கள் இருக்குன்றாங்க. அவர் டிஜிபி கிட்ட அனுமதி கேட்டதுல சொந்த கட்சி தொண்டர்கள் வந்தா கூட உள்ள அனுமதிக்காதீங்க அப்படின்னு கேட்டதெல்லாம் செய்திகள் பரவுது.
அந்த 5 நிபந்தனைகளை தான் விஜய் இன்னும் தன்னை மெருகேத்திக்கலையோன்னு ஒரு ஆதங்கத்தோட தான் நான் விஜய் விமர்சிக்கணும்லாம் நமக்கு நோக்கம் கிடையாது சார்.
புரியுது.
அவர் வரட்டும், அவரை பேச விடுங்கன்னு தான் நான் தொடர்ந்து சொல்றேன்.
எஸ், எல்லாருமே அதான் சொல்றாங்க.
அவன் வந்து விமர்சனத்தை எதிர்கொள்ளல, உங்களை கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்களா? வாங்க சார், ராஜா வா ராஜா, தப்புன்னா தப்புன்னு சொல்றது தானங்க பத்திரிகையாளர் இருக்கிறான், மீடியா இருக்கு. சோழ மண்டலத்தில் தளபதி அப்படின்னு எல்லாருமே சொல்ல நீங்க எதிர்பார்க்கலாமா? அதை எதுக்கு சொல்றா? நம்மளை கவுக்கிற வேலைன்னு கொஞ்சமாவது உஷாரா சொந்த புத்தியை யோசிக்க வேண்டாமான்னு தான் சில பேர் சொல்றோம். வரட்டும். அப்படி வரப்போது சரி எல்லாம் முடிஞ்சிடுச்சு, ஓரளவு ஏதாவது படிப்பினை கிடைச்சிருக்கும்னு நம்புனா 5 நிபந்தனைகள்னு ஒன்று அந்த மனுவில் இருக்கிறதா சொல்லி வந்துச்சு.
எஸ்,
விஜய் தரப்புன்னு அதை மறுக்கல. அது எங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் நாங்கள் கொடுத்த பெட்டிஷன்லன்னு மறுக்காததுனால அதை நம்பி சொல்றேன். ஒரு நிபந்தனை அதுல நியாயமா இருக்கா?
உலகத்திலேயே உச்சபட்ச பாதுகாப்புக்குரிய அமெரிக்க ஜனாதிபதி வந்தால் கூட இவ்வளவெல்லாம் கிடையாதுங்க. 1 கிலோமீட்டருக்கு ஒன்று இருக்கக்கூடாது, காற்று அசைய, மரங்கள் கிளை ஒன்று அசையக்கூடாதுன்னா என்ன சார்? நீங்கள் நக்கல் பண்ணி மசு மேலே பேசுனீங்களே, என்னை கையை இதுக்கு மேலே உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல, இவ்வளோ நேரம் தான் பேசணும்னு சொல்லுவாங்க போல, மோடிக்கு இப்படி நிபந்தனை விதிக்க உங்களுக்கு இது இருக்கா, அமித்ஷா வந்து அப்படி செய்வீங்களாலாம் நக்கலாக கேட்டீங்களே, நீங்கள் யார் சார்? அப்போ நீங்கள் என்ன திருந்தவே இல்லையா? நீங்கள் என்ன அப்படியே வானத்துலேருந்து குதிச்சவரா? இப்படியெல்லாம் சொல்லணும்னு நமக்கெல்லாம் ஆசையா சார்? இப்படி சொல்ல வச்சது விஜய். உங்க ரைட்டு, தள்ளுமுள்ளு வரக்கூடாதுங்கிறது புரிஞ்சுக்கிறோம். நீங்க ஒரு அறிக்கை முதல்ல தவெக தொண்டலுக்கு டிஜிபி கிட்ட போய் சத்தம் இல்லாம கொடுத்த மனுங்கிறது அது ப்ரொசீஜர்.
ஓகே,
வெளிப்படையா ஒரு அறிக்கை, நான் துக்கத்தை விசாரிக்க வர்றேன், அடுத்த மாவட்ட தொண்டர்கள் ஏன் கரூர் நகரத்தில் இருக்க கூட வர வேண்டாம், சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் 4 பேர் வந்தா போதும், ஒரு அறிக்கை விஜய் கிட்ட இருந்து வந்திருக்கணுமா கூடாதா?
இந்நேரம் வந்திருக்கணும்.
வந்திருக்கணும் சார். நடந்த நிகழ்வு ஒரு கசப்பானதா நடந்து கடந்து போவோம், எல்லோரும் பொறுப்பு சார். திருச்சி விமான நிலையத்துல ஒரு முதல் முறையா இந்த பிரச்சார இந்த பயணத்தை தொடங்குறதே திருச்சியில டவுன்ல பேசிட்டு அரியலூர் வரார், பெரம்பலூருக்கு போக முடியல.
ஆமா,
அன்னைக்கே திருச்சி விமான நிலையத்தில் நடந்த காட்சியை ஒட்டுமொத்த தமிழ்நாடு பார்த்து ஆடி போயிடுச்சு. சில பேர் சிலாகிச்சாங்க, எவ்வளவு தீவிரமான ரசிகர்கள் தொண்டர்கள் விஜய்க்கு இருக்கிறாங்கன்னு. ஆனா ஒரு சில பேர் அதை பயந்தாங்க. என்னை போன்ற சில பேர் சில விஷயங்களை சொல்லி அனுப்பிச்சோம், நல்லது இல்லைங்க, கட்டுப்பாடை கொண்டு வாங்க, வெளிப்படையாக கண்டிக்க முடியாது, குறைஞ்சபட்ச கட்டுப்பாட்டுக்கு என்னன்னு யோசிக்க சொல்லுங்க. வெளிப்படையாகவும் சொன்னோம், சில பேர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சோம். அதை பத்தி துளி கூட கவலைப்படலை. இந்த தொண்டர்கள் கொஞ்சம் கட்டுப்பாடை நடந்துக்கணும். விஜய் கிட்ட ஒரு ட்வீட் வந்திருக்கா சார்? இல்லை நான் ஏதாவது பார்க்காம விட்டேன்னா ட்விட்டர்ல ரொம்ப பெருசா இல்லை, பட் அறிக்கை வந்திருக்கா?
அந்த மாதிரி எதுவும் வரல. இல்ல,
அப்புறம் என்ன சார் நீங்க பொறுப்பான தலைவர், உங்ககிட்ட எப்படி சார் நம்பி தமிழ்நாட்டை கொடுக்கறது?
இதுக்கு இரங்கல் தீர்மானம் போடல
சார் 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 அதெல்லாம் ரொம்ப ஓவர், இருங்க, அதெல்லாம் ஒரு கூட இருக்கட்டும்.
சார். ஒரு கட்சின்னா ஒரு ஆர்கனைசேஷனா பண்ணணும் சார் அதெல்லாம்.
ஆனா ஒரு அடி, அதனாலதான் சொன்னேன், அனுபவமிக்க தலைவர்கள் ஒரு கட்சிக்கு அவசியங்கிறத விஜயகாந்த் புரிஞ்ச மாதிரி விஜய் புரிஞ்சுக்கணும்னு சொன்னேன். முதல்ல 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, அதுல குறைஞ்சது 30 பேர் உறுப்பினரா இருக்கிறாங்க. எங்கள் கட்சியினுடைய கொடி அரைக்கம்பத்தில் பறக்குன்ற ஒரு அறிக்கை ட்விட்டர் வந்திருக்கணும் சார். இரங்கல் தீர்மானம் எல்லாம் அப்புறம் செயற்குழு பொதுக்குழு கூடுற போது நீங்க தான் எல்லா தலைமுறையில இருக்கிறாங்க, இதெல்லாம் நக்கல் தானே உங்களுக்கு. தலைமுறை இருக்கிறப்ப எங்க வந்து தீர்மானம் போடுவாங்க? இரங்கல் தீர்மானம். ஒரு ட்விட்டர் போது சார், நிர்வாகிகள் ஆங்காங்கே நம்ம கட்சி கொடி கம்பங்கள் இருக்கிற பறக்கிற கொடி அரை கம்பத்துல பறக்க கொடுங்கன்னு சொல்ற அடிப்படை கூட என்ன விஜய்க்கு தெரியலையேங்க. அப்புறம் என்னங்க நீங்க கட்சி எப்படிங்க? நம்ம ஒண்ணுன்னா சுட்டி காட்டி அவங்கள இது பண்ணணும் அவசியம் இல்ல.
புரியுது.
கத்துக்கோங்க. என்ன சார் செய்யணும்? நீங்க யார்கிட்ட ஒருத்தன் நண்பர்கள் இருக்காங்க, இப்படி ஒரு துக்கம் நடந்துச்சு, என்ன செய்யணும்? ஏன்னா விஜய் யார்ட்டுமே பேசுறது இல்லை. ஒருத்தர் 2 பேர் பிரகஸ்பதிகள் சொல்றதை கேட்டுக்கிட்டு தான் அப்படி தப்பு தப்பு தப்பா பண்றான். அந்த 5 நிபந்தனைகளை கொஞ்சம் எவன் எழுதி கொடுத்தாலும் நம்ம திருப்பி திருப்பி அந்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பல. இதெல்லாம் ஒரு நிபந்தனையா சார்? போதிய பாதுகாப்பு வேணும், என்னுடைய பாதுகாப்பு உறுதி பண்ணுங்க, எங்க தொண்டர்களுக்கோ பொதுமக்களுக்கோ பாதிப்பு வராம பார்த்துக்கங்கன்னு மேலோட்டம் சொல்லிட்டு விடுறதை விட்டுட்டு எனக்கு எவ்வளவு நேரம் தர்றீங்க, இல்லாட்டி எனக்கு இவ்வளவு குறைஞ்சபட்சம் 41 பேர் ஒரு 15 வீடு 30 வீடுக்கு போக வேண்டியிருக்கு, எவ்வளோ நேரத்தில் நாங்கள் கணக்கு போட்டு பார்த்தோம், 6 மணி நேரம் தேவைப்படுது கேளுங்க, அவங்க 5 மணி நேரம் கொடுக்கட்டும், இல்லை அவங்களே 6 மணி நேரம் பத்தாது சார் 7 மணி நேரம் எடுத்துக்கன்னு அவங்களும் சொல்லி, ஏன்னா இனிமேல் அவங்களுக்கும் பயம் கலந்த பொறுப்பு வந்துடும் காவல்துறைக்கு.
அவங்களும் தான் ஒமிஷன் பண்ணாங்கன்னு நம்ம ஒத்துக்கிறோம். இதெல்லாம் சொல்றதை விட்டுப்புட்டு நிறைவேற்ற முடியாத ஏதோ தங்களை வரை மனிதர்களுக்கும் அப்பாற்பட்டவராக நினைச்சுக்கிட்டாருன்னா விஜய் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதியற்றவர் தான் துரதிருஷ்டவசமான ஒரு முடிவுக்கு வரணும் நம்ம.
இல்ல, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். என்னன்னா, இது வரைக்கும் எவ்வளவோ தலைவர்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, இவர் இவ்வளவு விஷயங்களை கேட்கறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன் இது ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க வரப்போறீங்க, போய் மீட் பண்ணிட்டு வாங்க, ஏன் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாரு?
இல்லை சார், நான் திருப்பி ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சில விஷயம் யதார்த்தத்தை நானும் புரிஞ்சுக்கிறேன்.
முதல்ல
அவருக்கு என்ன செய்யறேன்னு புரியல, இன்னொரு தப்பு நடந்துடக்கூடாதுங்கிற அந்த பதைப்பதைப்பு இதெல்லாம் நியாயமா நான் பார்க்கிறேன். நாமளும் சராசரி மனுஷன் தாங்கிறத முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும்.
வந்தாலே
நாம யாரோ இல்லை, நம்ம எந்த தலைவர் மாதிரி இல்லை, நம்ம புது மாதிரியான தலைவரும் உங்களுடைய அரசியல் ஆலோசகர்கள் சொல்ற அந்த பிம்பத்தை தூக்கி தலையில வச்சு ஆடுனீங்கன்னா ரொம்ப சீக்கிரமே அந்த பிம்பம் உடைபட்டுடும். சரிதான், நான் கடுமையா பேசல. விஜய் தன் சொந்த புத்தியை யூஸ் பண்ணணும். ஆலோசகர்கள் அவசியம்தான். ஸ்டாலினுக்கு இருக்கிறாங்க, எல்லா தலைவர்களுக்கும் at least social media handle பண்றதுக்காக ஒரு ஆள் இருக்கிறான். நீங்களும் ஆலோசகர் வச்சுங்க, உங்க சொந்த புத்தியை பயன்படுத்துங்க. யோ, நான் அரசியல் பண்ண போறது என் மக்கள் கிட்டயா, நான் எதுக்கு அவங்களை இது பண்ணணும்னு ஏதாவது ரெண்டு கேள்வி முதல்ல டிஸ்கஷன் பண்ணீங்களா? நீங்கள் எந்த ஆலோசனையும் நடத்தலைங்கிறதா கரூர்லேயே தெரிஞ்சு போச்சு. ஓப்பன் மைக்கில் போட்டு உடைச்சிங்களே, நம்ம கொடி ஏயா பறக்குது ஆம்புலன்ஸ்லன்னு. அதை கட்டலான்னு முடிவு பண்ணது உங்க கட்சி நிர்வாகிகள் தானே. எடப்பாடி புண்ணியத்தில் ஆம்புலன்ஸை பார்த்தாலும் அடிக்கிறாங்க நினைச்சு நம்ம கொடி கட்டிக்கிட்டா சேஃப்டின்னு நினைச்சாலும் உங்க போஸ்டரை ஒட்டுறான், கண்ணாடியில் ஒட்டக்கூடாது, ஆனாலும் ஒட்டியிருக்கான் பாதி. இது எடுத்து பாருங்க,
கண்ணாடியிலே ஓட்டியிருக்கான்.
ஒட்டியிருக்கிறான், சைடில் ஒட்டியிருக்கான். ஏன்னா இது நம்ம ஆம்புலன்ஸ் ஏன் நம்ம ஏற்பாடு பண்ணணும்னு சக தொண்டனுக்கு புரிய வைக்கிறதுக்கு. இல்லாட்டி ஆம்புலன்ஸ் உள்ள விடுறாங்கன்னா அவங்க அந்த ஆம்புலன்ஸே அடிச்சு நொறுக்கிறான், டிரைவர் அடிக்கிறானுங்க. அப்படி இருந்து ஒருத்தர் அடிச்சிருக்காங்க கரூர்லயே. அப்ப நீங்க டிஸ்கஷன்ல உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நிர்வாகிகள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, தலைவரே இப்படி நம்ம ஒரு ஏற்பாடு பண்ணி.
இதெல்லாம் பண்ண போறோம்.
நாமக்கல்லையே 6 ஆம்புலன்ஸ் அவங்க தான் ஏற்பாடு பண்ணாங்க. 6லயுமே கொடி கட்டியிருக்கு, 6லயுமே போஸ்டர் ஒட்டியிருக்கு. ஆம்புலன்ஸ்ல போஸ்டர் ஒட்டி பார்த்துருக்கீங்களா? எல்லாம் எடப்பாடி புண்ணியம். அவர் சொல்லி கொடுத்த தவறான மெசேஜ் ஆம்புலன்ஸ் வந்து அடிங்கடான்னு சொன்னது. துறையூர்ல அடிச்சே விட்டாங்க. சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு சார் நமக்கு. இதெல்லாம் என்ன சார், நாட்டை ஆண்டவங்களும் ஆள நினைக்கிறவங்களும் பண்ற காரியமா சார் இது? இதுல இருந்தெல்லாம் பாடம் கத்துக்கணும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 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 அரை மணி நேரம் மீட்டிங் நடந்து, நாளைக்கு ஒரு ஊருக்கு போறீங்கன்னா இந்த பிடி பிடிக்கணும், திமுகவை கிழிக்கணும், அதெல்லாம் ரைட்டு. நாம என்ன நடந்துக்கணும்னு முதல்ல ஒரு ஆலோசிக்கணும். நம்ம என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இனிமேல் கண்டிப்பா பண்ணுவார்னு நான் நம்புறேன். இதோட விஜய் அவ்வளவுதான் அன்பிட்டு, அவர் வீட்டுக்கு அனுப்புங்களா நான் சொல்ல மாட்டேன்.
விஜய் அரசியலே முடிஞ்சிருச்சு.
அதெல்லாம் சொல்றவங்க சொல்லிட்டு போகட்டும் சார், அதெல்லாம் கற்பனை. அது விஜய் வரணும், தன்னை திருத்திக்கிட்டும் தன்னை மாத்திக்கிட்டும் சில கூடுதல் பொறுப்போட வரணும் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
விஜய் தரப்ப எல்லாருமே வந்து தொடர்ச்சியா வந்து பேசுறாங்க. அட் the same time இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அரசு தரப்பு மீதோ அல்லது அரசினுடைய சில நிர்வாக குளறுபடிகளை சுட்டி காட்டினா குறிப்பாக ஊடகங்களுக்கே வந்து ஒரு முடக்கக்கூடிய செயல்பாடுகள் அரசு பண்ணுதுன்னு இன்னைக்கு மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள்லாம் கூடி இன்னைக்கு ஒரு ப்ரொடெஸ்டையும் பண்ணியிருக்காங்க.
பூசி பொழுகிறிய புதிய தலைமுறை சேனலை பாலிமரையும் கூட சேர்த்து முடக்குனாங்க. பாலிமர் சில விஷயங்களை ஏதோ பேசுறதா இப்போ அதை எடுத்துட்டாங்க. புதிய தலைமுறை இன்னைக்கு வரைக்கும் சில இடங்கள்ல பல இடங்கள்ல தடை தொடருது.
செட்டப் பாக்ஸ்ல தெரியல.
அதிமுக ஆட்சியில் எடப்பாடி, எந்த எடப்பாடி இந்த புதிய தலைமுறை மீதான அடக்குமுறையை எதிர்த்து அறிக்கை விட்டாரோ அவர் ஆட்சியில் 3 மாசம் முடக்கியிருந்தாங்க இதே புதிய தலைமுறையை. ஸோ அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் தான், அவங்க இந்த ஜென்மத்தில் திருந்த மாட்டாங்க. அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க நினைக்கிற ஊடகங்களுக்கும் சில பொறுப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். குழந்தைகளை பேட்டியில காட்டலாமா? எந்த சேனல்லாம் நான் சொல்ல மாட்டேன். யாரெல்லாம் காமிச்சிங்களோ எல்லாரும் வெக்கி தலை குனியணும்.
உண்மை.
அப்போ என்ன வரும்? அந்த இன்னொரு பிள்ளை பார்த்துட்டு இருக்கும் வீட்டில், என் அண்ணன் பிள்ளை, என் தம்பி பிள்ளை, என் அக்கா மகன், அப்போ நம்மளும் போகலாமோ, நம்மளும் போனால் பேட்டி எடுப்பாங்களோ, அப்போ படிப்பு விட்டுட்டு அந்த குழந்தை வரணுங்கிற மறைமுக மெசேஜை இந்த சமுதாயத்துக்கு கடத்துறீங்களே, மனசாட்சியுள்ள ஊடகம் செய்கிற காரியம் தானா? சொல்லுங்க.
பட் எல்லா பார்ட்டிஸுமே கூட்டு வராங்க சார், திமுகவும் கூட்டிட்டு வராங்க.
நீங்க ஒரு தலைவர் இல்ல அவர்களை சார், நான் கேட்டது ஊடகத்து அரசியல் கட்சிகள் அயோக்கியர்கள்னு நீங்க வச்சுக்கோங்க சார்.
அதை வந்து போட்டோல. ஓகே ஓகே ஓகே.
நான் அதுக்குள்ள வரல சார். ஊடகங்களுக்கு இருக்கிற பொறுப்பை தான் நான் பேசுறேன். அவர்களை என்கரேஜ் பண்ணலாமா? நீங்க பண்ணீங்க, இனிமேலா தவறு. அது முடக்குனதை நியாயப்படுத்தல. எல்லா ஆட்சியிலையும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான பதிலடி கொடுக்க, பதிலடி தர வேண்டிய ஊடகங்கள் எப்படி நடந்துக்கணும்னு தான் நானும் அதே துறையை சேர்ந்தவங்கிற முறையில் நான் என்னுடைய பார்வையை நான் சொல்றேன். அதுக்கு அவங்க முடக்குவாங்க, நீங்க திருந்தீங்க அப்படி சொல்லல. அதை எப்படி எதிர்கொள்ளணுமோ அந்த உறுதியோட புதிய தலைமுறை எதிர்கொள்ளும். சரிதானா? அரசு தப்பு பண்ணா கள்ள மௌனம் தான் சாதிக்கும். இன்னைக்கு வரைக்கும் விளக்கம் பெருசா சொல்லலைன்னு புதிய தலைமுறை நிர்வாகம் சொல்றாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த கட்ஸ் இருக்குன்னு நான் நம்புறேன். அவங்க சமாளிச்சுக்குவாங்க. ஆனா ஒரு பொது பார்வை பார்த்தா ஊடகங்களுக்கு இருக்கிற அந்த தர்மத்தை மீறலாமா? யாரையாவது நீங்க ப்ரொமோட் பண்ணுங்க, அது தப்பு இல்லை. அல்ல ஒருத்தன் புதுசா வர்றான், நான் சொன்னேன் இல்லையா, ஒரு அரை மணி நேரம் பேட்டியில் நான் சொல்றேன்னா, ஒரு ஊடகத்தை நிறுவனத்தை நடத்துறவங்க ஒரு புதிய வரவை என்கரேஜ் பண்ணுங்க. சோழ மண்டலத்தில் தளபதி அவர் வந்து இடதுபுறம் திரும்பி விட்டார், வலதுபுறம் திரும்ப போகிறார், இதெல்லாம் என்ன சார்? தமிழ்நாட்டுக்கு அதனால என்ன சார் வரப்போகுது? அப்ப பெய்டு ப்ரோக்ராம்னு கீழே போடுங்க, இது விளம்பர நிகழ்ச்சி தான், எங்கள் தனிப்பட்ட கருத்து அல்ல, போடுவீங்களா? இது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். நம்ம யார் எப்படி நடத்தணும்னு சொல்லி தரல, பொதுமக்கள் எப்படி பார்ப்பாங்கிறதும் அந்த ஊடகங்கள் புரிஞ்சுக்கிடணும். மற்றபடி இந்த கிரைசிஸை, இந்த சேனல் முடக்குங்கிற கிரைசிஸை எதிர்கொள்ள அவங்கவுங்க அவங்கவுங்க பக்கம் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், செய்யறது சரிதானான்னு யோசிச்சுக்கிட்டா போதும்.
இந்த இடத்துல யார் பக்கம் நிக்கிறது சார்?
அது சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வரும்னு நான் நம்புறேன், முடிவுக்கு வரணும்னு நான் விரும்புகிறேன்.
எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியான பரப்புரை கூட்டங்களை ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை அண்மை காலங்களை பார்க்க முடிகிறது. அங்கங்க திடீர்னு தவெக கட்சியினுடைய கொடிகள்லாம் வந்து திடீர்னு அசைக்கப்படுகிறது. இவர் வந்து அதை பார்த்து பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு விட்டுச்சு அப்படின்னு ரொம்ப முகமலர்ச்சியோட பேசுறாரு, ஆர்ப்பரிக்கிறாங்க.
சிறுபிள்ளைத்தனமா இருந்தது. ஒரு அதிமுக என்கிற மிகப்பெரிய கட்சியினுடைய பொதுச்செயலாளர் பொறுப்பில் இருப்பவர் பொதுவெளியில் நடந்து கொள்கிற விதம் அது அல்ல.
ஏன் சிறுபிள்ளைத்தனம்?
ஏன்னா அப்படி ஆட்டுறவன் யாரு? அவன் அதிமுக கலர்ல சட்டை போட்டிருக்காங்கிற அந்த குறைஞ்சபட்ச இது இல்லாம இவ்வளவு ஒரு எக்ஸைட்மெண்ட் எதுக்கு சார் பொதுவெளியில போட்டு உடைக்கிறீங்க?
வந்துடுச்சு பாத்தீங்களா, பாத்தீங்களா வந்துருச்சு வெற்றி தாங்கிற மாதிரினா, அப்ப இவங்க வரலைன்னா, அந்த கொடி காமிச்ச 4 பேர் அந்த கூட்டத்துல வரலைன்னா உங்களுடைய அணியினுடைய வெற்றி கேள்விக்குறிதானா?
பப்ளிக் எக்ஸ்பெக்ட் பண்றான் சார்.
அதுதான் பொது வெளியில போட்டு உடைக்க கூடாதுன்னு சொன்னேன்.
இல்ல சார், கூட்டணியை பத்தி அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை காமிக்கிறாங்க, பாத்தீங்களா அப்படின்னு சொல்றாரு.
அப்படி காட்டினவன் யாருன்னு பல்லிழிச்சிருச்சு. அதுக்கு என்ன பதில்? இது வரைக்கும் எடப்பாடி ட்விட்டர் வச்சிருக்காருல, ட்விட்டர் அக்கௌண்ட் வச்சிருக்காருல.
இருக்காரு இருக்காரு,
நான் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிவிட்டேன். இல்ல அந்த தவெக தொண்டர் அவசரத்தில் அதிமுக பார்டர் போட்ட சட்டையை அணிந்து வந்து விட்டார், நான் விசாரித்து விட்டேன். ஏதாவது விளக்கம் சொல்லியிருக்காரா?
கொடுக்கணுமா?
ஏன் சார் அப்ப அதிமுக காரன் தவெக கொடியை கட்டானே, அப்ப எடப்பாடியே திட்டமிட்டு அப்படி ஆட்ட வச்சார், லோக்கல் நிர்வாகிகள் அப்படி கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொன்ன குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லணுமா கூடாதா?
தவெக மறுக்கலையே சார், தவெக மறுக்கவே இல்லையே.
தவெகவை சார் அவங்க இல்ல, அவர்களும் இவர் எப்படி மௌனமா இருக்காரோ அவர்களும் மௌனமாகவும் மறைமுகமாகவும் அவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. ஆனா அது விஜய்க்கு ஒரு எச்சரிக்கை தான். இதை நீங்க மௌனமா வேடிக்கை பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல அவர் அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடி விஜயினுடைய நிர்வாகிகள், ரசிகர் மன்ற நிர்வாகிகள் ஆங்காங்கே உள்ளாட்சி தேர்தலில் சுயேட்சையா போட்டிட்டாங்க, ஜெயிக்கவும் செஞ்சாங்க. சில பேர் அதிமுக ஆதரிக்கிறதா சொன்னாங்க, சில பேர் திமுக ஆதரிக்கிறதா சொன்னாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் சரி, என்ன வேணாலும் நிலைப்பாடு எடுத்துங்க, என் ரசிகர்களுக்கு தெரியும் என்ன முடிவெடுக்கணும்னா ரஜினி சில நேரத்தில் சொல்லுவார், விஜய் அதை மறைமுகமாக சொன்னவர் தான். அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது சரி.
ஓகே,
நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்ச பிறகு உங்க கட்சி கூடிய இப்படி ஊரறிய ஒட்டுமொத்த சோசியல் மீடியா விவாதிக்கிற அளவுக்கு, ஒரு குரூப் கொண்டாடுகிற அளவுக்கு, ஒரு குரூப் முகம் சுளிக்கிற அளவுக்கு, ஒரு குரூப் எள்ளி நகையாடுகிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குல்ல. விஜய் ஒரு ட்விட்டர் அது போடல, அதெல்லாம் பேசுற மனநிலையில் இன்னைக்கு அவர் இல்லை. ஆனா இதை குறைஞ்சபட்சம் இதை மனசுல வச்சுட்டு இனிமேலாவது அவர் பேசணும். உங்கள் கட்சி தொண்டர்கள் அதிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டார், உங்கள் அனுமதியோடு கலந்து கொண்டார்களா ஒண்ணு, இல்லை அனுமதி கொடுக்காமல் அதை மீறி கலந்துக்கிட்டாங்களா ரெண்டு, கொடியை ஆட்டியவர்கள் எங்கள் கட்சி தொண்டர்களே அல்லன்னு சொல்ல போறீங்களா? என்னைக்காவது இதை விஜய் மிக சீக்கிரத்துல சொல்லலைன்னா அவருடைய கட்சியுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். இன்னைக்கு அந்த ஆப் உயிரோட இருக்கு, உறுப்பினர் சேர்க்கை ஆப். இந்த சிலிப்பிக்கிட்ட ஒரு முடியை வச்சுக்கிட்டு ஆப்பை வெளியிட்டார்ல, அந்த ஆப் இன்னைக்கு உயிரோட இருக்கு. உறுப்பினர் சேர்க்கை நீங்க என்ன நடத்திக்கிட்டு தான் இருக்கிறீங்க. உங்களுடைய வளர்ச்சி தடைப்படும். ஏன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. எங்களுடைய கூட்டணி அதிமுக சொல்லுங்க, நிச்சயமா சொல்ற திமுக திரட்டுன்னு ஆரம்பத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த அணி அமைஞ்சா விஜய்ங்கிற பிம்பம் உடைப்படும், ஆனாலும் வெற்றி கிடைக்கும்னு சொன்னவன் நான். இன்னைக்கு அந்த கருத்துல எனக்கு மாற்றம் இல்லை.
இன்னைக்கும்
இன்னைக்கு என் கருத்துல மாற்றம் இல்லை. மிகப்பெரிய திரட்டு தான் sir.
after this incidents also
இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை சார். ஏன் சார் அந்த 41 பேர் சாவை வச்சுக்கிட்டு அரசியலுக்குள்ள திணிக்காதீங்க சார்.
sir, அவர் ரெஸ்பான்சிபிளான லீடரா இல்ல, கிரவுண்டுக்கு வரலன்னா கேட்க தானே சார் செய்வாங்க.
அதை மக்களுக்கு சொல்லட்டும். அது எப்படிலாம் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு அது விஜய் தன்னை திருத்திக்கிற எல்லா அரசியல்வாதியும் தப்பு செய்யறவன் தான். விஜய் விதிவிலக்கு அல்ல. எனக்கும் பொறுப்பு இருக்கு, நான் உணர்ந்துகிட்டேன்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு போற போது நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா என்ன சொல்லி உங்களை திருத்திக்கிட்டு மாத்திக்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அப்படி வந்தா மக்கள் ஏத்துக்க போறாங்க சார். நான் அப்படிதான் இருப்பேன், நான் எந்த தப்பும் செய்யலைன்னு இந்த அப்பாய் மாதிரி மூஞ்சியை வச்சுட்டு நடிச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் அம்பலப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்படுவீங்க. அது மக்கள் தான் முடிவு பண்ண போறாங்க. இதெல்லாம் மீறி அமைஞ்சாங்கன்னா அவர் ஒரு ஆதரவு தளத்தை இழப்பார்.
ஆனாலும் அது வெற்றி கூட்டணியாவோ வெற்றி நோக்கிய கூட்டணியாவோ பயணிக்கிற அணியா அமையுங்கிறத நான் மறுக்கவே மாட்டேன். அரசியல் களத்துக்கு இன்னும் 4-5 மாசம் இருக்கு. ஒரு ஒரு நாளும் ஏதேதோ ட்விஸ்ட் நடக்கும். கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் விஜயனுடைய ஸ்டாண்ட் இப்படிதான் இருக்கும் நம்ம ஓரளவு பேச முடிஞ்சது. இன்னைக்கு நம்மளால பேச முடியல. வெக்கத்தை எல்லாம் விட்டுட்டு பிஜேபி கூட அவர் பேசுறாருங்கிறது அம்பலத்துக்கு வந்துடுச்சு. அது அரசியலுக்காக அல்ல, சட்ட நடவடிக்கைகளுக்காக அப்படின்னு விஜய் வெளிப்படையா சொல்லணும். அல்லது இனிமேல் நம்மளை போன்று புரிஞ்சுக்கிற மாதிரி சில காரியங்களை செய்யாத வரைக்கும் இந்த குழப்பம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ விஜய் தன்னை வெளிப்படுத்தட்டும், மக்கள் முடிவெடுக்கட்டும். இந்த நான் கரூர் சம்பவம் வச்சுக்கிட்டோம் அரசியலுக்கும் அதுக்கும் தயவு செய்து இணைக்காதீங்க. அது உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு, எனக்கும் பொறுப்பு இருக்கு.
இல்ல, எடப்பாடியோட அந்த நீங்க வந்து அவருடைய ஆக்டிவிட்டி சிறுபலித்தனமா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அவருடைய சிக்னல் வந்து தவெகவை அழைப்பதை எடுத்துக்கலாமா? வாங்க,
என்னந்த சிக்னலு ரூமை போட்டே பேசிட்டாங்க. 6 மாசம் முன்னாடி எல்லாம் படாத பாடுபட்டுட்டாரு. ஒரு பிரம்மாண்டமான கட்சி, பிரமாதமான கட்சி வரப்போதெல்லாம் சொன்னது விஜயை வச்சுதான். அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஊழல் செஞ்சுட்டு உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்க பிஜேபியோட கூட்டணி வச்சீங்கன்னு மதுரை மாநாட்டில் போட்டு உடைச்சார். அப்படி தானே உடைத்த இந்த டார்ச் லைட்டை கமல் போட்டு உடைச்சிட்டு இன்னைக்கு அறிவாலயத்தில் நிற்கிற போது நக்கலுக்கு ஆளாகிறார்ல, இதை விட அதிக நக்கலுக்கு விஜய் ஆளாவார். நான் திருப்பி சொல்றேன், அண்ணா திமுக அன்னைக்கு அவர் போனால் அது வெற்றி கூட்டணியா மாறினாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
அவரு அறிவாலயத்துக்கு போவாருன்றீங்களா?
அவமானப்படுவார், எள்ளி நகையாடப்படுவார். நீங்களும் சராசரி அரசியல்வாதான் என்கிற அந்த சர்டிபிகேட்டை நெத்தியில ஒட்டிக்குவார் விஜய். அவர் ஒட்ட மறுத்தாலும் மக்கள் ஒட்டுவார்.
பயமுறுத்துறீங்க போல் இருக்கு விஜய்.
இருக்கிற ஃபேக்ட் சார், வெற்றியை நோக்கி பயணிப்பாருங்கிற அது பயமுறுத்துறதா?
இல்ல, உங்க எதிர்காலம் போயிடும்பா, உன் எதிர்காலம் போயிடும்.
நோ, அவருடைய பிம்பம் உடைப்படும். நீங்க ஏன்னா நான் சொல்லல, விஜய் தான் சொன்னாரு.
பாலிடிக்ஸ்ல யார் தான் சார் நண்பர், யார் சார் எதிரி?
அது நீங்க என்ன சொன்னீங்கன்னு தான் நான் கேட்பேன். ரொம்ப ரீசெண்டா சொல்றீங்களே, மற்றவங்க மாதிரி நான் இல்லைன்னு சொல்லி வந்தீங்களே, அதனால மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்காத உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன். யார் ஆள போறார்? தெலுங்கானா முதலமைச்சருக்கு போட்டி போடுறாரு, கேரளா முதலமைச்சர், எந்த முதலமைச்சருக்கு போட்டி போடுறார்?
தமிழ்நாடு முதலமைச்சர்
தமிழ்நாட்டில் நீங்களும் பிரஜை, நானும் பிரஜை, ஆமாவா இல்லையா?
கட்டாயம்.
அவரிடம் என்ன எதிர்பார்க்கணுங்கிற உரிமை எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, நமக்கு இருக்கு.